இன்றைய நாளுக்கான தேவ வசனம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆமீன். அன்பான சகோதர சகோதரிகளே, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களா? துயரப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, இங்கே ஆறுதல் அடைவீங்க. தேவன் நம்மளை ஆற்றும் போது, அவர் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லும்போது, அவர் பெரிதான நம்ம இழந்ததை விட மேன்மையான காரியங்களை செய்வார். எப்படி நம்ம ஒரு குழந்தை அழுகுது, அதோட பொம்மை உடஞ்சி போச்சுன்னு அழுகுதுன்னா, நம்ம எப்படி அந்த குழந்தைக்கு போய் ஆறுதல் சொல்லுவோம்? கவலைப்படாதம்மா, அம்மா வந்து உனக்கு இன்னொரு பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லி அந்த உடஞ்சதை விட கொஞ்சம் நல்ல பெரிய பொம்மையாக வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய ஆறுதல் படுத்துவீங்க. அதே மாதிரி தாங்க, அதை விட நம்ம நேசிக்கிற நம்ம தாயை விட அதிகமாக தேவன் நம்மளை நேசிக்கிறாரு. நம்ம கஷ்டப்பட்டால் அவரால் தாங்க முடியாது. அவர் நம்ம இழந்ததை விட நம் நம்மளுக்கு அதிகமான மேன்மையான காரியங்களோட நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடவே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Promise for today. Blessed are those who mourn, they shall be comforted. Matthew chapter five verse four. Amen. My dear beloved brothers and sisters in Christ, if you have worries, if you're worried or stressed out, if you have something, don't worry, because our Lord will comfort us. If a baby cries, cries because her toy is broken, what will her mother do? She will say that I will buy you a new and a bigger doll than this. But our God is greater than that. He is, He loves us more than our mother. So don't worry, He will do great and miracle things that what you lost will be returned to you double times. So don't worry about anything. Keep praising Him and trusting Him. God bless you all. Have a blessed day.